ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம tnpsc சேனலில் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, sakithiya agaathami விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை உள்ள நூல்கள், நூல் ஆசிரியர்கள் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு pdf வேணும்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் pdf link கொடுத்துருப்பேன், நீங்கள் அந்த pdf download பண்ணிக்கலாம். இல்லை நான் வீடியோ பார்த்து படிச்சுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தமிழ் இன்பன். இது வந்து கட்டுரை தொகுப்பு. எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அலை ஓசை. இது வந்து நாவல். எழுதியவர் பார்த்தீங்க அப்படின்னா கல்கி கிருஷ்ணமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து விருது எதுவும் வழங்கப்படவில்லை. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சக்கரவர்த்தி திருமகன் ராமாயணத்தின் உரை. எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சி ராஜகோபாலாச்சாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல விருது வந்து வழங்கப்படவில்லை. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அகல் விளக்கு. அகல் விளக்கு என்பது ஒரு நாவல். இதை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மு வரதராசனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அகல் விளக்கு என்பது ஒரு நாவல். இதை எழுதியவர் மு வரதராசனார். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அக்கரை சீமை. இது வந்து பயண நூல். ஒரு பயணம் பண்றோம், அக்கறை சீமை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அக்கறை சீமை அழகினிலே மனம் ஆட கண்டேனே. இந்த பயண நூலை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சோமசுந்தரம் சோமு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வேங்கையின் மைந்தன். ஸோ இதன் ஆசிரியர் வந்து அகிலன். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு விருது எதுவும் வழங்கப்படவில்லை. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஸ்ரீ ராமானுஜர் வாழ்க்கை வரலாறு. இது இதன் ஆசிரியர் வந்து பி ஸ்ரீ ஆச்சாரியா. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு நல்லா ஞாபகம் வச்சுங்க. வள்ளல் கண்ட ஒருமைப்பாடு. இது வந்து வாழ்க்கை வரலாறு, மாப்போ சிவஞானம். ஸோ வள்ளல் கண்ட ஒருமைப்பாடு நம்ம அடிக்கடி நம்ம படிச்சிருக்கோம். வள்ளல் கண்ட ஒருமைப்பாடு இது வந்து வாழ்க்கை வரலாறு, மாப்போ சிவஞானம். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வீரர் உலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வீரர் உலகம் இது வந்து இலக்கிய விமர்சனம். இது எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கீவா ஜெகநாதன். கீவா ஜெகநாதன். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வெள்ளை பறவை. இது வந்து கவிதை, ஆ சீனிவாச ராகவன் எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிசிராந்தையார் நாடகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிசிராந்தையார் நாடகம். ஸோ டக்குன்னு சொல்லிடுங்க, பாரதிதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்பளிப்பு. இது வந்து ஒரு சிறுகதை. எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கு அழகிரிசாமி. அன்பளிப்பு கு அழகிரிசாமி. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வேருக்கு நீர். இது வந்து நாவல். எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜம் கிருஷ்ணன். ராஜம் கிருஷ்ணன். வேருக்கு நீர். வேருக்கு நீர் என்பது நாவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல எழுதப்பட்டது. யார் ஆசிரியர்னு பார்த்தீங்கன்னா ராஜம் கிருஷ்ணன். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு திருக்குறள் நீதி இலக்கியம். திருக்குறள் நீதி இலக்கியம் இது பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய விமர்சனம். திருக்குறளுக்கே விமர்சனமா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, கேடி திருநாவுக்கரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து தற்கால தமிழ் இலக்கியம், ஸோ இதுவும் இலக்கிய விமர்சனம் தான். ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ஆர் தண்டாயுதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அதை விட்டுடுவோம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு குருதி புனல், இது வந்து நாவல். எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திர பார்த்த சாரதி. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். ஸோ இது வந்து ஒரு விமர்சனம். இதை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வள்ளிக்கண்ணன். வள்ளிக்கண்ணன் புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது சக்தி வைத்தியம், இது வந்து சிறுகதை தொகுப்பு. இது எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தி ஜானகிராமன். சிறுகதை தொகுப்பு தி ஜானகிராமன், சக்தி வைத்தியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி, இது வந்து நாவல். இது எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். சேரமான் காதலி கண்ணதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று புதிய உரைநடை, இது வந்து விமர்சனம். எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மா ராமலிங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல sakithiya agaathami விருது கிடைக்குது. எது கிடைக்குது? புதிய உரைநடை. அது என்னது? விமர்சனம். ஓகேவா? அது எழுதியவர் யாரு? மா ராமலிங்கம். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வந்து மணிக்கொடி காலம். ஸோ இது வந்து இலக்கிய வரலாறு. இது எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பி எஸ் ராமையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல sakithiya agaathami விருது கிடைக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மணிக்கொடி. ஸோ அது ஒரு காலம்ப்பா, இலக்கிய வரலாறு. என்ன பண்றது? P S Ramaiah. Ramaiah Ramaiah P S Ramaiah, Manikodi காலமையா, இலக்கியம் வரலாறையா. மணிக்கொடி காலம் இலக்கிய வரலாறு எழுதியவர் பி எஸ் ராமையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. எப்பவுமே மறக்காதீங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பாரதி காலமும் கருத்தும் இலக்கிய விமர்சனம். இது ஆசிரியர் பார்த்தீங்கன்னா தோமு சிதம்பர ரகுநாதன். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஒரு காவிரியை போல ஒரு காவிரியை போல. ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி திரிபுர சுந்தரி. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து கம்பன் புதிய பார்வை இலக்கிய விமர்சனம் எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசா ஞான சம்பந்தன். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இலக்கியத்திற்காக ஓர் இயக்கம், இது வந்து இலக்கிய விமர்சனம். ஆசிரியர் வந்து க நா சுப்பிரமணியம். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதலில் இரவு வரும் சிறுகதை தொகுப்பு எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதவன். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாழும் வள்ளுவம், இது வந்து இலக்கிய விமர்சனம். எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வா சே குழந்தைசாமி. வா சே குழந்தைசாமி. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சிந்தா நதி சுயசரிதை கட்டுரைகள், இது எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாசா ராமாமிர்தம். லாசா ராமாமிர்தம். அடுத்ததாக இதை நல்லா கவனிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வேரில் பழுத்த பலா, இது வந்து நாவல். வேரில் பழுத்த பலா வேரில் பழுத்த பலா. வேர் எங்கே இருக்கும்? பூமியில் இருக்கும். ஓகேவா? பூமிக்கு வேற பேர் என்ன? சமுத்திரம். அப்போ ஆன்சர், அதாவது ஆசிரியர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சு சமுத்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வேரில் பழுத்த பலா, இது வந்து நாவல். எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சு சமுத்திரம். வேரில் பழுத்த பலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கோபாலபுர மக்கள் என்னும் நாவலுக்கு sakithiya agaathami விருது கிடைக்குது. அதை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கீரா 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 கி ராஜ நாராயணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கோபாலபுரத்து மக்கள் என்னும் நாவலுக்கு sakithiya agaathami விருது கிடைக்குது. ஆசிரியர் வந்து கீரா கி ராஜ நாராயணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து குற்றால குறிஞ்சி. ஸோ இது வந்து வரலாற்று நாவல். எழுதியவர் யாரு? கோபி மணிசேகரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு புதிய தரிசனங்கள். இது வந்து ஒரு நாவல். ஆசிரியர் வந்து பொன்னீலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வானம் வசப்படும். இது ஒரு நாவல். எழுதியவர் பிரபஞ்சன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து sakithiya agaathami விருது கிடைக்குது. எதுக்கு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வானம் வசப்படும், அது ஒரு நாவல். ஸோ அதுக்காக கிடைக்குது. வானம் எங்கே இருக்குது? மேலே இருக்குது. மேலே இருக்குது தான் வானம். வானத்தை தாண்டி என்ன இருக்குது? பிரபஞ்சம் இருக்குது. ஸோ சிம்பிளாக ஞாபகம் வச்சுங்க, பிரபஞ்சன், பிரபஞ்சம், வானம், பிரபஞ்சன். ஸோ அப்படி கனெக்ட் பண்ணி வச்சுங்க, எப்பவுமே மறக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்பாவின் சிநேகிதர். இது வந்து ஒரு சிறுகதை. அப்பாவின் சிநேகிதர் இது வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு. ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா அசோகமித்திரன். அசோகமித்திரன். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து சாய்வு நாற்காலி. அது வந்து ஒரு நாவல். ஆசிரியர் வந்து ஆசிரியர் வந்து தோப்பில் முகமது மிரான். தோப்புல சாய்வு நாற்காலியை போட்டு உக்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு விசாரணை கமிஷன். இது வந்து ஒரு நாவல். எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கா கந்தசாமி. விசாரணை கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு சா கந்தசாமி. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆலாபனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆலாபனை. இது வந்து கவிதைகள். ஆசிரியர் வந்து அப்துல் ரகுமான். ஆசிரியர் வந்து அப்துல் ரகுமான். இரண்டாயிரம் விமர்சனங்கள், மதிப்புரைகள், பேட்டிகள். ஆசிரியர் தி கா சிவசங்கரன். அடுத்ததா இரண்டாயிரத்தி ஒன்று சுதந்திர தாகம். இரண்டாயிரத்தி ஒன்று சுதந்திர தாகம். இது வந்து ஒரு நாவல். சி சு செல்லப்பா. இரண்டாயிரத்தி ஒன்று சுதந்திர தாகம். இது ஒரு நாவல். எழுதியவர் சி சு செல்லப்பா. இரண்டாயிரத்தி இரண்டு ஒரு கிராமத்து நதி கவிதை நூல். எழுதியவர் பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்பிரமணியம். எழுதியவர் சிற்பி பாலசுப்பிரமணியம். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு sakithiya agaathami விருது பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா கள்ளிக்காட்டு இதிகாசம். இது ஒரு நாவல். எழுதியவர் வைரமுத்து. அடுத்ததா இரண்டாயிரத்தி நான்கு வணக்கம் வள்ளுவ. இது வந்து ஒரு கவிதை தொகுப்பு. எழுதிய ஆசிரியர் வந்து ஈரோடு தமிழன்பன். அடுத்ததா இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கல்மரம். இது ஒரு நாவல். எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி திலகவதி. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு sakithiya agaathami விருது பெற்ற நூல் வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு.
ஆகாயத்துக்கு அடுத்த வீடு வந்து கவிதைகள். ஸோ இது எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மு மேத்தா. ஆகாயம், ஆகாயத்தில் என்ன இருக்கும்? மேகம் இருக்கும். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு இரண்டாயிரத்தி ஆறு, இது வந்து கவிதை. இது எழுதியவர் வந்து மு மேத்தா. இரண்டாயிரத்தி ஏழு இலையுதிர் காலம், இது ஒரு நாவல். எழுதியவர் யாரு? ஆசிரியர் வந்து நீல பத்மநாபன். இரண்டாயிரத்தி எட்டு மின்சாரப்பூ சிறுகதைகள், இது எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேலாண்மை பொன்னுசாமி. இரண்டாயிரத்தி ஒன்பது இது வந்து கையொப்பம் கவிதை மொழிபெயர்ப்பு, எழுதியவர் வந்து புவியரசு. இரண்டாயிரத்தி பத்து சூடிய பூ சூடற்க, இது வந்து சிறுகதைகள். ஆசிரியர் வந்து நாஞ்சில் நாடன். இரண்டாயிரத்தி பதினொன்று காவல் கோட்டம், இந்த நூல் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு புதினம். எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சு வெங்கடேசன். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு தோல், இது வந்து ஒரு புதினம். ஆசிரியர் வந்து டேனியல் செல்வராஜ். இரண்டாயிரத்தி பதிமூன்று கொற்கை, இது வந்து ஒரு புதினம். ஆசிரியர் வந்து ஜோ டி குரூஸ். இரண்டாயிரத்தி பதினான்கு அஞ்சாடி, இது ஒரு புதினம். ஆசிரியர் வந்து பூமணி. இரண்டாயிரத்தி பதினைந்து இலக்கிய சுவடுகள், இது வந்து திறனாய்வு நூல். ஆசிரியர் வந்து ஆ மாதவன். இரண்டாயிரத்தி பதினாறு ஒரு சிறு இசை, இது வந்து ஒரு சிறுகதை. ஆசிரியர் வந்து வண்ணதாசன். ஒரு சிறு இசை வண்ணதாசன். இரண்டாயிரத்தி பதினேழு காந்தல் நாட்கள், இது வந்து கவிதைகள். ஆசிரியர் வந்து இன்குலாப். இரண்டாயிரத்தி பதினெட்டு சஞ்சாரம், இது ஒரு புதினம். ஆசிரியர் பார்த்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது சூல், இது ஒரு புதினம். ஆசிரியர் வந்து சோ தர்மன். இரண்டாயிரத்தி இருபது செல்லாத பணம், இது வந்து ஒரு நாவல். ஆசிரியர் வந்து இமயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை, இது வந்து ஒரு சிறுகதை. ஆசிரியர் வந்து அம்பை. அடுத்ததா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலாபாணி, இது வந்து ஒரு புதினம். ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மு ராஜேந்திரன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நீர் வழி படுவும், இது வந்து ஒரு புதினம். ஆசிரியர் வந்து தேவி பாரதி. இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கொடுக்கப்பட்ட sakithiya agaathami விருது நூல்கள், நூல் ஆசிரியர்களை இந்த வீடியோ பதிவில் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லும் பொழுது எதனா தவறாக இருந்துச்சு அப்படின்னா பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you so much for வாட்சிங் and all the best. அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.